Sir.
Helen.
Sir.
Helen.
Sir, நான் சாரதா, ஹெலன் இல்ல.
நான் என்ன சொன்னேன்? நான் நாளைக்கு வரேன்.
என்னை பார்ப்பதும் ஏனோ காதல் போதையூட்டும் பாவை நீதானே.
சாரதா யோகம், சாரதா யோகம்,
டீச்சர் மோகம், டீச்சர் மோகம்.
சாரதா, ஏன் அழற?
கண்ணிலே நீரதற்கு சாரதா கிளாஸ் ரூமில் அழுவதற்கு. கிளாஸுக்கு போறியா? ஹலோ ஹலோ, நான் காதலியே கேட்காம இவ்வளவு மும்முரமா என்ன? லவ் லெட்டரா லீவ் லெட்டரா? அது சரி, எதுவா இருந்தா என்ன, லவ் பண்ணா லீவ் போட்டு போனோம், லீவ் போட்டா லவ் பண்ண போனோம். ஹலோ ஹலோ, பரவாயில்ல, இப்பதான் வந்தேன். என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஓஹோ, பசங்க ஏதாவது சந்தேகம் கேட்டாங்களா? இதுக்கு தான் நம்ம கிளாஸுக்கு போறதுனால நல்லா படிச்சுட்டு போயிடுறோம். ரொம்ப வாரிட்டாங்களா?
உண்மையை சொன்னா பரவாயில்ல.
சோய்க்காக உண்மை சொன்னா எப்படி? ஒண்ணும் இல்ல, இந்த ஸ்டூடெண்ட் கிருஷ்ணமூர்த்தி இல்ல, அவனையும் அந்த ஹேமலதாவையும் தனியா பார்த்தேன். என்னப்பா இது, பெரியவங்க எல்லாம் இருக்கும்போது நீ ஏன் முந்திக்கிறேன்? இவ்வளவுதான். என்ன பண்ணா தெரியுமா இல்லையா? எலெக்ஷன் டயத்துல எழுதுற மாதிரி ரோடு பூரா என் பேரையும் என் ஸ்டூடெண்ட் இல்ல கிருஷ்ணவேணி, ஒன்னும் தெரியாத பொண்ணு, ரெண்டு பேரும் பேரையும் சேர்த்து எழுதி விட்டான். ஒரே பாபா வேண்டாம். என்ன பண்ணுவேன்? கிருஷ்ணவேணி கழுத்துல தலையை கட்டிவிட்டேன். இப்போ ஆயிடுச்சு போச்சே. உண்மையை சொல்லிருந்தா எனக்கு கல்யாணம் ஆயிருக்குமா?
பியூன்
இப்படி பண்ணியாச்சா?
லீவ் லெட்டர் பிரின்சிபால் கிட்ட கொடுத்துரு. நான் வரேன் சார்.
பத்திரிக்கை பத்திரிக்கை மறக்காம நிறுத்துரு.
எங்க போறாரு?
எவ்வளவு நாள்டா? சாரி சாரி, எவ்வளவு நாளைக்கு அவரும் பிரம்மச்சாரியா இருந்து கஷ்டப்படுவாரு? கல்யாணத்தை பண்ணிட்டு கஷ்டப்பட போறாரு.
உங்க லெட்டர் ஒண்ணும் இல்லையா?
எனக்கு ஒரு பொண்டாட்டி போதும். என்னது ஐட்டம் எல்லாம் புதுசா இருக்கு?
என்ன சார் இது, ரொம்ப இன்ட்ரெஸ்டா சாப்பிடுறீங்க?
என் ஒய்ஃப் இவ்வளவு பிரமாதம் பண்ணி இப்பதான் நான் சாப்பிடுறேன்.
கேரியர்ல பிவிஆர்னு போட்டிருக்கு, யாருது? என்னது சார் இது?
அப்ப என்னது
என்னது உங்க என்ன கேட்டா? இனிமே என்ன சார், எப்படி சார் சாப்பிடுறது? உங்களுக்கு பத்தாம எனக்கு பத்தாம நீங்களே சாப்பிட்டு தொலைங்க.
வெளியே யார்கிட்டையும் சொல்லாத டே அப்பா, வெளியே யார்கிட்டையும் சொல்லாத. உங்க வீட்டுல பொங்கல் பண்ண தெரியுமா? பொங்கல்.
வாங்க வாங்க.
நான் ரொம்ப மனக்குழப்பத்தோட வந்திருக்கேன்.
பார்க்கும்போதே தெரியுது உங்க முகம் இவ்வளவு சோர்ந்து நான் பார்த்ததே இல்லை. வாங்க உட்கார்ந்து பேசலாம்.
நானும் ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்தவன் தான். இதுவரைக்கும் எந்தவித கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகாம இருந்திருக்கேன்.
<laughs> இதெல்லாம் நீங்க சொல்லாமலேயே எனக்கு புரியுது.
இருந்தாலும் இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
ஓ,
ஆனா ஒரே ஒரு குறை, எனக்கு உறவினர்களே கிடையாது.
நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. பணக்காரங்களுக்கு அது மாதிரி ஒரு நிம்மதி வேற எதுவுமே கிடையாது. இன்கம் டாக்ஸ் எவ்வளவோ தேவையில்ல. சொல்லுங்க.
சார், நான் ஏதாவது வரம்பு மீறி பேசிட்டதா நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செய்து என்ன மன்னிச்சிருங்க.
நீங்க வரம்பு மீறி பேசினாலும் உங்க மேல எனக்கு வருத்தமே ஏற்படாது. எதுவா இருந்தாலும் யோஜனை பண்ணாம தைரியமா சொல்லுங்க.
ரொம்ப நன்றிங்க. நீங்க
சொல்லுங்க.
சாரதாவை எனக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கணும்.
<laughs> இத சொல்றதுக்கா நீங்க இவ்வளவு யோஜனை பண்ணீங்க? சாரதாவை நீங்க திருமணம் செஞ்சுக்க ஆசைப்படுறதுல தப்பே இல்லை. அதுக்கு தேவையான பதவி, அந்தஸ்து, பணம், குணம் எல்லாமே உங்ககிட்ட நிறைஞ்சு இருக்குது.
நீங்க அப்படி நினைக்கிறத என்னுடைய பாக்கியமா கருதுறேன். உண்மையை சொன்னா சாரதாவை பார்க்காம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. இருந்தும் இந்த விஷயத்தை பத்தி நான் சாரதா கிட்ட பேசினதே இல்லை.
நீங்க கௌரவமான மனிதருங்கிறதுக்கு இது ஒன்னே போதும். ஆனா சாரதாவை உங்களுக்கு கட்டி கொடுக்க முடியாத நிலையில நான் இருக்கிறேன். காரணம், சொந்தத்திலே ஒரு பையனுக்கு கட்டி வைக்கிறதா முடிவு பண்ணியிருந்தேன். அந்த முடிவை பத்தி சாரதாவுக்கும் தெரியும். படிப்பு முடிச்சதும் கல்யாணத்தை வச்சுக்கலான்னு இருந்தேன். ஆனா இப்போ இனிமே தாமதிக்கிறது நல்லது இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் புறப்பட்டீங்க? காசு சாப்பிட்டு போலாமே.
வேண்டாங்க, நான் வர்றேன்.
ஒரு விஷயம், நான் இதை சொல்றதுக்காக நீங்க என்ன மன்னிக்கணும். இப்படி ஒரு எண்ணம் உங்க மனசுல விழுந்த பிறகு இங்க வந்து சாரதாவுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கறது உங்களுக்கு நல்லதா பட்டா நீங்க செய்யுங்க.
இல்லைங்க, நான் வரமாட்டேன்.
இன்னொன்னு, அகஸ்மாத்தா சாரதாவை நீங்க வெளியில சந்திச்சா கூட,
இந்த விஷயத்தை பத்தி பேச மாட்டேன்.
இன்னொன்னு, காலேஜை தவிர சாரதாவை வெளியில நீங்க சந்திக்காம இருக்கிறது எல்லாருக்குமே நல்லது.
நல்லது, அப்படியே செய்யறேன்.
சாரதா, பரவாயில்ல உட்காருங்க.
அப்பா.
இன்னைக்கு இளங்கோவை சந்திச்சியா?
ஆமாப்பா, காலேஜ்க்கு வந்து லீவ் போட்டுட்டு உடனே போயிட்டார்.
அது தெரியும். அதுக்கு பிறகு நீ அவரை சந்திச்சியான்னு கேக்குறேன்.
இல்லப்பா,
அவரை பத்தி நீ என்ன நினைக்கிற?
அவரை பத்தி என்னோட கருத்தை நானே ஒரு கவிதை எழுதி வச்சிருக்கேன், படிக்கிறேன் கேளுங்கப்பா. வரலாறு படைத்த மொழியே, திரு வள்ளுவன் கண்ட தமிழே, இலக்கியத்தின் இலக்கணமே இளங்கோவே, நீர் வாழ்க வளர்க. உயர்ந்தவன் நீ என்று உருவம் சொல்லும், உன்னை உயர்த்திவிட்ட கவிதை என்று கண்கள் சொல்லும், நல்ல கலைஞர் என்று நடை சொல்லும் உடை சொல்லும், கடமை கண்ணியத்தை காப்பவன் நீ உள்ளம் சொல்லும்.
போதும். உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிற முடிவுக்கு அவர் வந்திருக்கிறார் தெரியுமா?
காலையில பெண் கேட்டு அவர் இங்க வந்திருந்தாரு. அது நடக்காது, இனிமே இங்க வராதீங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன். காரணம் உனக்கே நல்லா தெரியும், உன் மாமன் பையன் மகேஷுக்கு உன்னை கட்டி வைக்க போறேங்கிறது. அதனால ஆசிரியர் மாணவிங்கிற உறவை தவிர முறை தவறி உங்களுக்குள்ள வேற எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. இதை நான் அவர்கிட்டையும் சொல்லிட்டேன், உங்ககிட்டையும் சொல்லிட்டேன்.
உலகே மாயம், வாழ்வே மாயம், நிலையேது நாம் காணும் சுகமே மாயம். ஐயே ஹலோ இளங்கோ, என்ன தேவதாஸ் படத்துல நாகேஸ்வரராவ் உட்கார்ந்த மாதிரி உட்காந்துருக்கீங்க? உங்களுக்கு என்ன கஷ்டம்? என்ன நானே பேசிட்டு இருக்கணும்?
இல்ல, நான் கேட்டுக்கிட்டு தான்.
என்ன பிரயோஜனம்? வரும்போது நான் ஒரு பாட்டு பாடிட்டு வந்தேன், அதை கேட்டீங்களா?
பரவாயில்ல, சுமாரா பாடு.
நானே சான்ஸா கேக்குறேன். இந்த பாட்டை பாடும்போது நாகேஸ்வரராவ் விஸ்கி வச்சுட்டு பாடினாரு. நம்ம பேசும்போது காப்பி வச்சுட்டாவது பேசுவோமே. காப்பி விஸ்கியே வேணுமா?
ஓஹோ, மன்னிக்கணும்.
அப்பா நீங்க சிரிச்சிட்டீங்க, எனக்கு அது போதும். பொறுத்தியார் கஷ்டப்படுறத பார்த்தா என்னால கொஞ்சம் கூட பொறுத்துக்கவே முடியாது. ஆமா, உங்களுக்கு என்ன கஷ்டம் இளங்கோ? நான் எதுக்கா இருக்கேன்? உங்களுக்கு என்ன விசாரம்? நான் எதுக்கா இருக்கேன்?
உங்ககிட்ட சொன்னா நீங்க என்ன செய்ய முடியும்?
என்னால ஒண்ணும் முடியாது, அது எனக்கு தெரியாதா? இருந்தாலும் பொறுத்தியார்கிட்ட உங்க குறைய சொன்னா பாரம் குறையுமேன்னு சொல்ல வந்தேன். ஏன் சுமந்துக்கிட்டு பாரத்தை குறைச்சிக்கங்களேன். இரவு மஞ்சள் தலகாணி இது ஒரு பாரமா? மன பாரத்தை குறைச்சிக்கோன்னு. ஆமா, இன்விடேஷன் எப்ப அனுப்ப போறீங்க? போஸ்ட் அனுப்பாதீங்க, ஹேண்ட் டெலிவரி வேணும்.
சார், நான் அது விஷயமா சாரதாவோட அப்பாவை நேரடியா சந்திச்சு பேசினேன்.
உங்க approach through proper channel. Very good, very good. என்ன சொன்னார்?
முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
முடியாதுட்டாரா? That is father. அவர் தான் ஃபாதர்.
அது மட்டும் இல்ல சார், இனிமே நான் சாரதாவை பார்க்க கூடாது, பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
வெரி குட், ரொம்ப வேஷா போச்சு.
என்ன சார்?
லவ் ஸ்டார்டிங் ட்ரபிளோட ஆரம்பிச்சிருக்கேன், இதை விட வேற என்ன சார் வேணும்? ஆமா, நீங்க லவ் பண்ற மாதிரி அந்த சாரதா பொண்ணு உங்களை லவ் பண்ணுதோ? நான் ஒரு மாங்கா மடையா விதரணையெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு அந்த பசங்க காதா பண்ணாங்களே, அதுக்காவது அந்த பொண்ணு உங்களை லவ் பண்ண வேண்டாமா? ஆமா, கமிங் டு the point, இந்த மேரேஜ் விஷயமா அந்த பொண்ணு ஸ்ட்ராங்கா இருக்குதோ? அதெல்லாம் ரொம்ப ஈஸி, ஈஸியா டெஸ்ட் பண்ணிடலாம். நீங்க என்ன பண்றீங்க, ரெண்டு காகிதம் வச்சுங்க. ஒண்ணு வெறும் காகிதம், இன்னொன்னு வந்து லவ் லெட்டர். அந்த சாரதா பொண்ணு வரும்பொழுது அவ கண்ணுக்கு தெரியும்படியா அவ முன்னால அந்த வெத்து காயத்தை போடுங்க. அந்த பொண்ணு அன்பா ஆசையா அப்படி குறிஞ்சி எடுத்தான்னா, மேடம் மேடம் உங்களுக்கு சேர வேண்டிய லவ் லெட்டர் இதோ என் பாக்கெட்ல இருக்குன்னு கையில கொடுத்துருங்க. அந்த லெட்டரை பார்த்த உடனே, மிஸ்டர் என்ன வேலை இது அப்படின்னு கொஞ்சம் கோமா பேசுறேன்னா, ஏமா நான் வெத்து காகிதம் போட்டிருக்கேன், இதுக்காக என் சத்தம் போட்டு 10 பேரை கூட்டுறேன் அப்படின்னு நைசா விலகி இருக்கு. That's all. என்ன ஓஹோ, பேண்ட்டை நாசம் பண்றேன்னு பாக்குறீங்களா? இன்னையோட இதுக்கு ஆயுசு முடிஞ்சுது, க்ளோஸ். இன்னைக்கு தான் லாஸ்ட் டே. நாளைக்கு என் ஒய்ஃப் புதுசா ஒரு டிஃபன் கேரியர் வாங்க போறா, இதை போட்டு தான் ரெண்டு பேப்பர் ரெடி பண்ணட்டுமா?
சார்,
ஓஹோ, உங்களுக்கு ஏற்கனவே இதெல்லாம் தெரியுமா? அலையும் நீர்மேவும் குமிழாதல் போலே ஆவதும் பொய்யாவதும் மெய்யானதினாலே. <laughs> ஆச்! இந்த இடத்துல நாகேஸ்வரா இருமுனாரா இல்ல தும்முனாரா? மிஸ்டர் இளங்கோ, இந்த இடத்துல என்னமோ பண்ணாரே, எதுக்கு நல்லதாவே முடியட்டுமே, ரெட்ட தும்மலா இருக்கட்டும்.
சாரதா, இளங்கோத கிளாஸுக்கு வெளியே நீ சந்திப்பிய?
இல்லப்பா.
சந்திச்சா இந்த கடிதத்தை அவர்கிட்ட கொடு, இல்ல பியூனுகிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லு.
சார்.
சாரதா, இங்க நிக்காதே, என்கிட்ட பேசாதே, போயிடு.
சார், உங்களை என்னால புரிஞ்சிக்கவே முடியல சார். என்னை பார்க்க வந்திருக்கீங்கன்னு நேத்து நான் ஆசையா ஓடி வந்தேன். என்னை கண்டதும் உங்க முகத்தை திருப்பிக்கிட்டு போயிட்டீங்க.
உன்னை பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் வந்தேனே ஒழிய உன்னை சந்திக்கணும் பேசணுங்கிற ஆசையில வரல. நீ எப்படி வெளியே வருவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். காரணம், உன்னை பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு உங்க அப்பா கண்டிப்பா உத்தரவு போட்டிருக்காரு.
உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு பாக்குறீங்க. உத்தரவை மீற முடியாம ஒதுங்கி ஒதுங்கி போறீங்க. ஏன் சார் இப்படி கோழை ஆயிட்டீங்க?
என்னால உன் எதிர்காலம் பாதிக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான்.
இல்லைன்னா மட்டும் எதிர்காலம் நல்லா இருக்க போகுதா? என்னை பார்க்காம உங்களால இருக்க முடியல, உங்களை நினைக்காம கூட என்னால இருக்க முடியல.
நான் வர்றேன்.
நில்லுங்க, எங்க அப்பா அந்த லெட்டர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னார்.
உங்க அப்பா கொடுத்த லெட்டரா இல்ல நீ எழுதுன லெட்டரா?
என் நிலைமையை எழுதி புரிய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அது உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்க அனாவசியமா குழப்பிக்காதீங்க. நான் முடிவா சொல்றேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ எந்த எதிர்ப்பையும் உங்களால தாங்க முடியும்னா என்னாலேயும் முடியும்.
சாரதா,
என்னங்க இது, யாரா பார்க்க போறாங்க.
யார் வேணாலும் பார்க்கட்டும், எனக்கு கவலை இல்லை.
என்ன சொல்றீங்க?
நீ எனக்கு மனைவியாக போற, அதைத்தான் உங்க அப்பா எழுதியிருக்க.
என்னடா கழுத ஒரே வருத்தமா இருக்கிற?
பின்ன என்னங்க, இந்த வீட்டுல வர வர சந்தோஷமே இல்லாம போச்சு. அம்மா என்னடானா உம்முன்னு போறாங்க, நீங்க என்னடானா கம்முன்னு உட்கார்ந்துக்கிறீங்க. இதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராது. ஜம்முன்னு ஊரை பார்க்க போறேன்.
டேய் கழுத, இங்க வாடா. சந்தோஷம் தானே வேணும்? நான் ஒரு மந்திரம் போட்டேனா சந்தோஷம் தானா வந்துரும்.
போடுங்க.
போடட்டுமா? ஓம் கிரீம் ட்ரீம் ஹரீம் சோ மந்திரக்காளி. மெதுவாமா மெதுவாமா, உன் பலத்தை என்கிட்ட காட்டாதம்மா. அப்பா வயசாயி போச்சுல. லட்சுமி லட்சுமி பாப்பா வந்துட்டா ஆர்டிஸ்ட் கொண்டா.
இந்த மந்திரத்தை எப்போ போட்டிருந்தா பாவம் பாப்பா தினம் அழாம இருந்திருக்கும்.
சும்மா இருடா. ஏம்மா, உன் திடீர் சந்தோஷத்துக்கு என்ன காரணம்?
அப்பாவுக்கு தெரியாத சந்தோஷமா?
டேய் குழந்தை, எனக்கும் சரியில்லடா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பின்ன என்னடா, யாராவது ரகசியமா கடிதம் எழுதுனா அது மத்தவங்க கிட்டயா படிச்சு காட்டுறது? அப்படி இருந்தா ஒரு பெண்ணு எப்படிடா காதல் கடிதம் எழுதும்? சாரதா வாங்க. ஏமா, உன் ஆசைய நான் எப்படியும் நிறைவேற்றி வைக்கிறேன் இல்லையா?
ஆமாப்பா.
அதே மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அந்த ஆசையை நீ தான் பூர்த்தி செஞ்சு வைக்கணும்.
சொல்லுங்கப்பா, செய்யறேன்.
சொல்லட்டுமா? சொல்லிடுவேன். நீ என்ன கூடிய சீக்கிரம் தாத்தாவாக்கணும். நீ ஏன்டா சிரிச்ச?
பாப்பா விஷயம் புரியாம போறேன்னு நினைச்சு சிரிச்சேன்.
டேய் குழந்தை, பாப்பாவுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க போகுது.
என்னடி பாத்துட்டே நிக்கிறேன்? வேலையை கவனி, இந்த பூவெல்லாம் எடுத்து போடு. லக்ஷ்மி, அந்த தலைகாணி எடுத்து சரியாவே.
சரிம்மா.